இன்றைக்கி மத்தி மீன் குழம்பு பார்க்க போகிறோம். இன்றைக்கி மத்தி மீன் குழம்பு வைக்க போகிறோம். இதுக்கு வந்து நான் அடுப்பத்தை வச்சு கடாயை வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சின்னு இருக்கு. கடுகு போட்டுக்கலாம். வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன் போட்டுங்க. வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் இதை நல்லா வதங்கணும். நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு சேர்த்துக்கணும். இந்த வெங்காயம் வதங்குறதுக்காக உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு எட்டு தக்காளி வச்சுருக்கேன், பொடிசாக கட் பண்ணி எட்டு தக்காளி சேர்த்துக்கிறேன். இந்த தக்காளியும் நல்லா நல்லா மேஷ் ஆகி வரணும். இப்போது இதில் வந்து ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இதிலே வந்து நம்ம வேணுன்ற மீன் குழம்பு எவ்வளோ நமக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுங்க. இது வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ஊற்றிக்குங்க. எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் போடணும். மஞ்சத்தூள் பிஞ்ச் ம மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இப்போது குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இதில் புளி கரைச்சி ஊற்றி வச்சுருக்கேன், இதையும் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா இது வந்து இதை இந்த மிளகாத்தூள் இந்த புளி எல்லாமே நல்லா மேஷ் ஆகி வரணும். இதில் நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதங்கி வரணும். இந்த குழம்பு நல்லா மேஷ் ஆகிடணும். நல்லா மேஷ் ஆகி வந்தோடனே உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் நல்லா மேஷ் ஆகி வரட்டும்.
இப்போ பாருங்கள், நான் தக்காளி வெங்காயம்லாம் நான் மேஷ் ஆகணும்னு சொன்னேன் இல்லையா, அதை பாருங்கள் எப்படி நல்லா மேஷ் ஆகிடுச்சு. இப்போ வந்து தான் நான் தண்ணி விட போகிறேன். இது வரைக்கும் நம்ம தண்ணியே விடலை. இப்போ நம்ம குழம்பு வேணுன்ற அளவு தண்ணி விட்டுக்குங்க. ஏன்னா ரொம்ப தண்ணி விடாதீங்க. மீன் குழம்பு வந்து சீ ஃபுட்டில் எப்போ நம்ம குழம்பு வச்சாலும் கிரேவி பண்ணாலும் அது வந்து தண்ணி விடும். திக்காகவே வச்சுக்கோங்க. இப்போ நான் வேணுன்ற எனக்கு குழம்பு வேணுன்ற அளவு நான் தண்ணி ஊற்றி கூட்டிட்டேன். இப்போ வந்து இதில் ஒரு நாலு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இந்த பச்சை மிளகாய் வந்து இந்த புளிப்பு காரெல்லாம் இதில் ஏறிடும், காரமே அடிக்காது, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதில் வந்து மாங்காய் போட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு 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 அஞ்சு நிமிஷத்தில் அந்த மாங்காய் வெந்துடும். அப்படியே மாங்காய் வேகிற அளவு விட்டுடுவோம். இப்போ பாருங்கள், மாங்காயெல்லாம் வெந்துருச்சு. வந்து இது வந்து மத்தி மீன். இந்த மத்தி மீன் வந்து அது முகத்தில் பார்த்தீங்கன்னா ரெட்டாக இருக்கும். நான் பாருங்கள் க்ளீனாக அலம்பி வச்சுருக்கேன். இந்த மாதிரி மீன் வந்து நல்லா க்ளீனாக நல்லா உள்ளர டஸ்ட் இல்லாத க்ளீனாக அஞ்சு வச்சுக்கோங்க. மீன் அப்படி ஆயினும். இந்த மத்தி மீன் வந்து இதில் வந்து முடி வளர்ச்சிக்கு நமக்கு வேணுன்ற என்னது எல்லா விதமான இதுவும் இருக்குது இந்த மத்தி மீனில் சக்தியும். மெயினாக வந்து முடி வளர்ச்சிக்கு ரொம்ப மீன் ரொம்ப நல்லது. கண் பார்வைக்கு எல்லாமே இந்த மத்தி மீன் வந்து ரொம்ப நல்லது. அதில் நிறைய கொழுப்பு தன்மையாக இருக்கும் மீனே. முக்கால்வாசி மலையாளிஸ் ரொம்ப வாங்கி நிறைய பேர் செய்வாங்க. இந்த மத்தி மீன் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. ரொம்ப நல்லா குழம்பு வந்து கொழுப்பாக இருக்கும். நல்லா முடி வளர்ச்சிக்கு, கண் பார்வைக்கு, குழந்தைங்களுக்கு ரொம்ப மீன் வாங்கி அடிக்கடி செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி இருத்துட்டு போட்டுங்க. இப்போ வந்து இந்த லைட்டாக அந்த மீனை வந்து உள்ள அந்த குழம்புல ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. இந்த குழம்புல அப்படி ப படிகிற மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஏன்னா குழம்புல வேகணும் மீன். இப்போது மீன் வேக ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு இல்லை மூணு நிமிஷம் கொடுப்போங்க ஃப்ரெண்ட்ஸ். வெந்துட்ட உடனே உங்களுக்கு காமிக்கிறேன் நான். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு மூணு நிமிஷம் கொடுத்தோம். மீன் வந்து நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், மீன் சூப்பராக வெந்துருச்சு. மீன் சூப்பராக இருக்குது. மீன் மாங்காய்லாம் போட்டிருக்கு, சூப்பராக இருக்கும். ரெண்டு நாள் மூணு நாள் வச்சா கூட நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும் மீன் குழம்பு, டேஸ்டியாக இருக்கும்.
நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். மீன் குழம்பு பார்க்கும் போதே அப்படியே கண்ணை பறித்து போயிடுற மாதிரி இருக்குது. அப்படியே சாப்பிட்டுடலாம் போல் இருக்குது. உடனே நல்லா சுட சுட சாதம் போட்டுட்டு மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரெடி ஆயிடுச்சு மத்தி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் தெரிவிங்க. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிக்குதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.